அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில்ல பிரதோஷம் தரிசனத்துக்காக வந்திருக்கோம். நிறைய அற்புதங்கள், தரிசனங்கள் நிறைந்த ஒரு சிறப்பு ஸ்தலம், பிரார்த்தனை ஸ்தலம்னு சொல்லலாம். நம்ம என்ன வேண்டிக்கணும்னு நினைக்கிறோமோ உடனே அந்த நிமிடமே அந்த நொடியே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு திருக்கோயில் நம்மளுடைய கோயில். ஐயா வணக்கம். ஐயா ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. இவங்களை பத்தி நம்ம சொல்லணும்னா, ஒருவர் தாம் கற்ற கல்வி ஏழு பிறவிக்கும் துணையா வரும் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு குழந்தைகளுக்கு பெற்றவர்களை விட ஆசிரியர்களுடைய துணை எவ்வளோ ஒரு முக்கியம், அவங்களுடைய வழிகாட்டுதல் எவ்வளோ ஒரு மேன்மையை தரும் அப்படின்றதுக்கு ஐயா அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு உதாரணம். நான் ஐயாவை பற்றி சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க எல்லாருமே ஐயாவை Thanthi T V, news seven, news eighteen, Polimer channel, news channels எல்லாத்துலேயுமே நீங்கள் ஐயாவை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வார இதழ்கள், பத்திரிகைகள், நியூஸ் பேப்பர்ஸ்னு எல்லாத்துலேயுமே நீங்கள் ஐயாவை பார்த்துருப்பீங்க. நீங்களும் சரி, உங்களுடைய குழந்தைகளும் மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு முகம், உங்களுக்கு எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு முகம், கல்வியாளர், மேலும் பயிற்சியாளர், specialist in educational and cum training அப்படின்றத மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளுடைய குழந்தைகளை கொண்டு போகிற ஒரு மாபெரும் உன்னத பணியை, சேவைகளை ஐயா அவர்கள் செய்துட்டு இருக்கிறாங்க. ஐயாவுடைய பெயர் உங்க எல்லாருக்குமே தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கும். பெரும் மதிப்பிற்குரிய திரு இளையராஜா ஐயா அவர்கள். இவங்க நம்ம இன்னைக்கு கோயில்ல பார்த்தோம். நிறைய வேலைகள் இருக்கு, முக்கியமான செயல் திட்டங்கள் இருக்கு. இந்த அரசாங்கத்தோட, கலெக்டரோட மற்றும் எல்லா கல்வி ஆலோசகர்களோடையும் இணைந்து ஒரு மாபெரும் கல்வி புரட்சியை மாணவர்களுக்காக செய்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களை பத்தி இவர்கள் மூலமாகவே நாம தெரிந்து கொள்வது என்பது உண்மையாலேயே எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய ஆசீர்வாதம் தான் நமக்கு. நான் சொல்றதை விட ஐயா அவர்கள் மென்மேலும் உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு உங்களை விட அதிக அக்கறையோடும் கவனிப்போடும் குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பா இருக்கணுன்றதுக்காகவும் பல முன்னேற்றங்களை செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இரவு பகல் பார்க்காம நிறைய வேலைகள் இருந்தாலும் நமக்காக ஓரிரு நிமிடங்கள் ஐயா அவர்களை நம்ம பேச சொன்னோம். இந்த ஒரு நிகழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய தலைமுறைக்கே ஒரு பெரிய எதிர்காலமா இருக்கும், ஒரு விடியல் நிகழ்ச்சியா இருக்கும்னு மனசார நான் நம்புறேன். அது உண்மையாவும் இருக்கும் நிச்சயமா. ஐயா ஒரு சில வார்த்தைகள்.
வணக்கம். ஆஹ் என்னுடைய பேர் இளையராஜா, கல்வி ஆலோசகர் மற்றும் பயிற்சியாளர். ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு நல்ல தருணத்தில் ஒரு ஒரு சூப்பரான இடத்துல, அதாவது கோயில் அப்படிம்போம் இல்லையா, கோயில் அப்படிங்கிறது கோயில்னா வந்து நம்ம ஒரு இறைவனை வந்து நம்ம இந்த இடத்துல தரிசிக்க வந்த இடத்துல இவங்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க இதை பேசுறதுக்கு. ஏன் அப்படின்னா இந்த வாய்ப்பு வந்து நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வியூவர்ஸும் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, என்னை வந்து நிறைய டிவி சேனல்ல கல்வி சம்பந்தமான ப்ரோக்ராம் நான் பண்ணி பார்த்துருப்பீங்க. Apart from that government project plus அது இல்லாமல் என்னுடைய கட்டுரையும் வந்து பார்த்தீங்கன்னா குமுதம், ஆனந்த விகடன்.
இதுல வந்து மாத இதழ் அது மாதிரி என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், ஆஃப்டர் பிளஸ் டூ அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்ம இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் கோதண்டராமர் கோயில் மேற்கு தாம்பரத்துல இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு முதல்ல என்னன்னு ஒரே ஒரு நிமிஷம், ஏன்னா இப்போதான் அது நான் கேட்டேன். ஆக்சுவலாக இது வந்து எழுபது வருஷம் பழமையான ஒரு செல்வ விநாயகர் கோயில், எழுபது வருஷம் பழமையான கோயில் தான் இது. வந்து ஆக்சுவலாக இன்னொரு பேர் சொல்லுவாங்க, ஒரு ரூபாய் விநாயகர் அப்படின்னு. அவ்வளோ ஒரு சிம்பிளிசிட்டி, வேண்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன்னா இந்த இடம் எனக்கு ஸ்பெஷல், ஏன்னா இது வந்து அது சொல்லி ஆகணும். ரைட், ஓகே. இப்போ நம்ம கம்மிங் டு the point. படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு வந்து என்னன்னா பெருசா பெரிய பக்கபலம் வந்து யாரா இருக்கணும் அப்படின்னா யாரா இருக்கணுங்க? பெற்றோர்கள் மட்டும்தான். பெற்றோர்கள் வந்து உங்களுடைய குழந்தைங்களோட அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களுக்கு என்ன வரும், அதுல வந்து அவங்க இன்புட் கொடுக்குற அளவுக்கு நீங்க அவங்கள வந்து தயார்படுத்துங்க. உங்களுடைய ஆதங்கத்தை, உங்களுடைய உங்களால முடியாத விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லி நீ பண்ணு பண்ணுன்னு ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். எல்லா குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்க தான், எல்லா படிப்பும் நல்ல படிப்பு தான். சார் இது படித்தா பெரிய வேலை, இது படித்தா அப்படி இல்லை. எல்லா எது படித்தாலும் அவங்களுடைய திறன் மட்டும்தான் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ குழந்தைங்க அந்த இன்ட்ரெஸ்ட்டை அப்பா அம்மாட்ட தயவு செய்து வந்து பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. தேர்ட் வந்து நம்மளுக்கே தெரியும் எல்லாத்துக்கும் பெரிய டேஞ்சரான விஷயம் த்ரூண்டு ஒன்று என்னதுங்க, என்னது மொபைல், ரைட்டா? அந்த மொபைல்ங்கிறது வந்து டேஞ்சர்னு சொல்றதை விட நாம் எப்படி வந்து அதை பக்குவப்படுத்திக்கிறோம், எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத. அதனால அது வந்து தேவையப்ப பயன்படுத்துங்க, தேவையில்லாத சமயத்துல மனம் விட்டு பேசுங்க. எஸ்பெஷலி பெற்றோரும் சரி குழந்தைங்களும் நீங்க மனம் விட்டு பேசினா நிறைய விஷயங்கள் இதுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்னா படிப்பு வாழ்க்கை தான். ஏன்னா படிப்புக்கு வந்து only eligible to apply the post. இதை வச்சுட்டு நீ எப்படி வந்து உன்னுடைய திறன் வளர்த்துக்கிற அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட், ரைட்டுங்களா? இப்போ ஒரு சிலர் பிஹெச்டி படிச்சிருப்பாங்க, ஆனால் ஜாப் கிடைச்சிருக்காது. என்ன ரீசனாக இருக்கும்? எங்கோ லேகிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஸ்கூல்ல இருந்து படிக்கிறப்பே உனக்கு இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கோ அதை எடுத்து படிங்க. அதில் வந்து குறிப்பாக உன்னுடைய உனக்கு வர்றது ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு தெரியும். சார் எனக்கு இது வராது சார், ரைட், மேக்ஸ் வராதா, ரைட், அடுத்து என்ன, ரைட், அந்த மாதிரி இதில் உள்ள கொண்டு போயிட்டு நீங்கள் முடிஞ்ச அளவு அது நிறைய இன்புட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குங்கிறது என்னுடைய இது. அதே மாதிரி கல்வி சம்பந்தமான ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், ஏன்னா நாங்களும் ஒரு சில இதெல்லாம் வச்சு ஃபவுண்டேஷன் ஆர்ஃபன்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி குழந்தைகளை படிக்க வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி சிங்கிள் பேரண்ட்டு, ஃபினான்சியல் சப்போர்ட் இல்லாதெல்லாம் ஒரு சில பேக் ட்ராப்லாம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். அதனால என்னுடைய மொபைல் நம்பர் கூட இவங்கள்ட்ட கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துங்க. உங்களுக்கு ஏதாவது கல்வி சம்பந்தமான ஏதாவது சார் எனக்கு இப்படி படிச்சுக்கணும், இல்லை எனக்கு இது ஆஃப்டர் ப்ளஸ் டூ இல்லை சார் எனக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட், இது என்னென்ன மாதிரி படிக்கலாம், அந்த மாதிரி எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய தொலைபேசி நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? நம்பர் சொல்லிடலாமா இல்லை நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆ சொல்லிடுங்க.
ஓகே, என்னுடைய தொலைபேசி number double nine five two six five nine four nine two, ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு ஆறு ஐந்து ஒன்பது நாலு ஒன்று மூணு. Again repeating, double nine five two six five nine four nine two. கல்வி சம்பந்தமாக எந்த ஒரு இருந்தாலும் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சிலர் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை, அந்த மாதிரி கேட்டகரியும் ஜஸ்ட் you can நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணுங்க. நம்மளால் முடிஞ்சது என்னவோ நம்ம பண்ணித்தரோம். இது யாரும் எதுவும் பைசாலாம் வாங்க போகிறது இல்லை. We are given the guidance, உங்களுக்கு கைட் பண்ணுறோம். ஓகேங்களா? ரைட். அதனால வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் அமைக்கும். உங்களுக்கு எந்த ஒரு இதுனாலும் எல்லாத்துக்கும் தீர்வுங்கிறது ஒன்று இருக்குது. தப்பான முடிவு எடுக்கிறது வந்து தீர்வு இல்லை. எல்லாத்துக்கும் தீர்வுங்கிறது உட்காந்து பேசினா எல்லா தீர்வும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதை பார்த்துருக்கும் அனைத்து இந்த வியூவர்ஸ், இந்த யூடியூப் சேனலோட இவங்க ஓனர் இருக்காங்க. ஸோ இந்த வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும். தொடர்ந்து இதை வந்து நீங்கள் பார்த்து இவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல விஷயத்தை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you.
Thank you so much sir for joining with us. சாரை பற்றி இன்னும் நம்ம நிறைய சொல்லலாம் போல. ஆஹ் ஒரு பெஸ்ட் சைக்காலஜிஸ்டா.
சரி, ஒன்று ஒன்றே ஒன்று சாரி சாரி சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக ஒரு சில வா படத்தில் வாய்ப்பு கிடைச்சி நடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படம். அது இல்லாமல் ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ கூட ரீசெண்டாக நேற்று ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, அதெல்லாம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு இதோட இன்னும் பெருசாகவே பண்ணலாம், பெரிய லெவல்லாம் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் என்னென்னா வாய்ப்பு. நான் தான் சொல்கிறேன், வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கணும், அதுதான் மேட்டர். ஓகேவா? அந்த மாதிரி உங்களுக்கும் வாய்ப்பு வருங்க, பயன்படுத்திங்க. வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். Thank you.
Thank you so much sir for joining with us. சாரை நம்ம வந்து எப்படி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னு தெரியல. ஆனால் திருப்பி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணோம்னா ஒரு ஆக்டர், ஒரு சைக்காலஜிஸ்ட், ஒரு நல்ல ஒரு ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட், இந்த மாதிரி நிறைய சாரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம், எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் சார். உண்மையிலேயே நீங்கள் சாரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆஹ் எந்த ஒரு உங்களுக்கு எஜுகேஷனல் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும், after your education education everything, if you want to search a good Jaffna, you can contact sir. எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருந்தாலும் சாருக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, செய்வாங்க. இந்த கோயிலில் உண்மையிலே சார் கடவுள் ரூபத்தில் நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு ம- நம்மளுக்கான ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற முடியும், நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்றத இன்னைக்கு சார் நம்மளுடைய எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்காங்க, உணர வச்சிருக்காங்க. சாரோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு. சாரோட பேர் மிஸ்டர் இளையராஜா. நீங்கள் சார் வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணலாம். நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, மாத இதழ்கள், வார இதழ்கள், இது இல்லாமல் டிவி சேனல்ஸ், இது எல்லாத்துலயுமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கள நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துட்டு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். அது நிச்சயமா நடக்கும் sir. Thank you so much sir. உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும். இன்னும் எங்களுக்காக நீங்கள் உதவி செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பமும் சேவைகளும் மென்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம் சார். Thank you. நம்ம பாப்பா ஒருத்தவங்க நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
Thank you cameraman.
பே- பாப்பா பேர் என்னமா?
சுபாஷினி.
சுபாஷினி. உண்மையிலே அந்த அம்மா தான், அம்மா தான் நம்ம சுபாஷினி ரூபத்துல வந்திருக்காங்க.
ஐயோ, அப்படிலாம் இல்லை.
எங்களை அழகா காமிச்சு.
அவங்களுக்கு அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி.
கேமராமேனுக்கும் நன்றி.
உண்மையிலே இந்த வியூ இந்த எல்லாருமே நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த அம்மா, அந்த பாப்பா தான் காரணம். அவங்களுக்கு நம்ம thanks சொல்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கும். இதை நீங்கள் எல்லாருமே மேக் யூஸ் ஆஃப் this ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி will end of this video. Thank you friends, have a great day. Thank you sir.